உதட்டில் புண்ணு இருந்தாலும் சரி, நாக்கில் புண்ணு இருந்தாலும் சரி, தொண்டையில் புண்ணு இருந்தாலும் சரி, குடலில் புண்ணு இருந்தாலும் சரி, ஆசன வாயில புண்ணு இருந்தாலும் சரி, எந்த புண்ணு இருந்தாலும் ஆத்திரும்.
ம் ம்
இது வந்து கீரையாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இல்லை இதை கட் பண்ணி நிழலில் காய வச்சு கஷாயம் போட்டு கஷாயமாகவும் குடிக்கலாம் குடிக்கலாம்
குடிக்கலாம். இப்ப இது குடிக்கும் போது என்ன மாதிரி பத்தி இருக்கணும்? சாப்பிடலாமா?
நல்லா சாப்பிடலாம், கசப்பு இருக்காது. இந்த இலையில மட்டும் கசப்பு இருக்கும்.
சரிப்பா.
இது வயிற்று புண்ணு எவ்வளவு இருந்தாலும் ஆத்திரும்.
ஆ
இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிடலாம்.
ஆ
இதில் யாருமே சொல்லாத இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்கப்பா. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நானும் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். அப்பா, இன்னைக்கு வாயிலிருந்து ஆசன வாய் வரையும் புண்ணுப்பா.
ம்
அதே மாதிரி இரைப்பை புண், இரைப்பையில பாத்தீங்கன்னாக்கா பெப்டிக் அல்சரு, கேஸ்ட்ரிக் அல்சரு, அருமா கேடு இருக்கு, அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, அருமா சின்ன சிறுகுடல்ல புண்ணு, பெருங்குடல்ல புண்ணு, மலவாயில ஆசன வாயில புண்ணு, வாயில புண்ணு, தொண்டையில புண்ணு, இப்படிலாம் ஏகப்பட்ட புண்ணு.
ம் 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 ம்
வாயை திறந்து பேசினாவே அடுத்தவங்களுக்கு அந்த வாட போகுது, என்ன உன் வாய வயித்துல புண்ணா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு துர்நாற்றம் வருது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக வரும்.
இப்ப இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி சாமி, நான் சொல்ற மூலிகை நான் சொல்ற மாதிரி பயன்படுத்த சொல்லுப்பா, சரியா போகணும்னு சொன்னீங்களே, அது என்ன மூலிகை, எப்படி பயன்படுத்தணும்?
இது வேற ஒன்றும் இல்லை, இதனுடைய கீரைகளை ஃபுல்லாக ஆஞ்சிட வேண்டியது.
இது என்ன கீரைப்பா?
இது மணத்தக்காளின்னு பேர் இதுக்கு.
இதுக்கு பேரு மணத்தக்காளி.
ஆமாம், இது பாருங்க, பழம் எங்கே வேணாலும் முளைக்கும்.
நிறைய பேர் பார்த்திருப்பீங்க.
இது பழம் இருக்கு பாருங்க.
ம், பழமும் இருக்கு பாருங்க. ம்
இந்த பழத்தை எடுத்து அப்படியே லேசாக நசுக்கி சாம்பலில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நடவு பண்ணால் எங்கே வேணாலும் இது குப்பையில் கூட முளைக்கும்.
ம் இந்த பழம் சாப்பிடலாமாப்பா?
தாராளமாக சாப்பிட்லாம். இந்த இந்த பாருங்க,
இதை சாப்பிட்டு காமிங்க. அப்ப இதை சாப்பிடுங்க. சாப்பிடலாமா?
நல்லா சாப்பிட்லாம், கசப்பு இருக்காது. இந்த இலையில மட்டும் கசப்பு இருக்கும்.
சரிப்பா.
இது வயிற்று புண்ணு எவ்வளவு இருந்தாலும் ஆத்திரும்.
ஆ
ரெண்டாவது, இந்த பழத்தை பிடுங்கி லேசாக உப்பு போட்டு மோரில் ஊற வச்சு இந்த காயை வெயிலில் நல்லா காஞ்சிட்டு அதுக்கப்புறம் வத்தலா பொரிச்சு சாப்பிட்லாம்.
ம் ம்
சாப்பாட்டுக்கு வத்தலாவும் வச்சு சாப்பிடலாம். இப்போ சுண்ட வத்தல் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி இதை சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆமாம்மா, சாப்பிடலாம்.
ம் இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்லாம்.
ஆ
இதில் யாருமே சொல்லாத இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்கப்பா.
நாய்க்கடின்னு இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது.
நாய்க்கடி.
நாய்க்கடி ஆஸ்பத்திரிக்கு போனால் அந்த நாய்க்கடி ஊசி இல்லைன்னு இப்போ இப்போ அது இல்லாமல் சில நேரங்கள்ல இருக்குது.
ஆமா. ம் ம்
ஆனால் வெறி நாய் கடிக்கு வெறி நாய் கடிக்கு சாதாரண நாய் கூட இல்லை, வெறி நாய், வெறி பிடிச்ச நாய் கடிச்சா அவனு நாய் மாதிரியே க குலைச்சி தான் சாவான்.
ம் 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 ஆமா.
இந்த இலைச்சாரை, இலைச்சாறு இல்லை, இலையாவே அரைச்சி ஒரு இவ்வளோ பெருசு எடுத்து தண்ணியில் கல கல க இது பண்ணி வாயில் போட்டு தண்ணியை குடித்தா ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து குடித்தா வெறி நாய் கடியினுடைய விஷம் இறங்கிடும்.
ம் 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 Wow, super. அப்பா, அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்க. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா எமர்ஜென்சிக்கு நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா போயிட்டு ஊசி மருந்து மாத்திரைகளை கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இப்போ அப்பா சொன்ன மாதிரி எந்த வகையான அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலையும் இது எப்படி சாப்பிடணும் சொன்னீங்கப்பா?
கீரை இப்போ பாசிப்பருப்பு,
ஏன்னா அப்பா பச்சை தண்ணி குடிச்சாலும் வயிறெல்லாம் எரியுதுப்பா.
ஆமாம், அது பா பாசிப்பருப்போ துவரம் பருப்போ சேர்த்து இதை மசியல் மாதிரி பண்ணி சாதத்தில் போட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அல்சர் புண்ணு கண்டிப்பாக போயிடும்.
ஆ ஆ ம் எவ்வளவு நாள் சாப்பிடணும்ப்பா?
அது அது என்ன போகிற வரைக்கும் சாப்பிட்டுமே என்ன இருக்குது, கீரை தானே. இது இப்போ வந்து இப்போ இது முதல்ல காட்டுல தான் கிடைக்கும்.
கீரை தானே. ஆமா
இப்போ இது விவசாயம் பண்ணி மார்க்கெட்டுக்கு வருது.
சரிங்கப்பா.
பத்து ரூபா கொடுத்தா ஒரு கட்டு கொடுக்குறான்.
ஆமாங்கப்பா.
வாங்கி தாராளமாக சாப்பிட வேண்டியதுதானே.
சரிங்கப்பா, புரியுதுப்பா. அப்பா இது சாப்பிடும் போது அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, வயிறு புண்ணு உள்ளவங்க என்ன மாதிரியான பத்தி முறைகளை கடைபிடிக்கணும்?
உதட்டில் புண்ணு இருந்தாலும் சரி, நாக்கில் புண்ணு இருந்தாலும் சரி, தொண்டையில் புண்ணு இருந்தாலும் சரி, குடலில் புண்ணு இருந்தாலும் சரி, ஆசன வாயில புண்ணு இருந்தாலும் சரி, எந்த புண்ணு இருந்தாலும் ஆத்திரும்.
ம் ம்
இது வந்து கீரையாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இல்லை இதை கட் பண்ணி நிழலில் காய வச்சு கஷாயம் போட்டு கஷாயமாகவும் குடிக்கலாம் குடிக்கலாம்.
குடிக்கலாம். இப்ப இது குடிக்கும் போது என்ன மாதிரி பத்தி இருக்கணும்?
அது அந்த அவங்களுக்கு தேவை வந்து அந்த நேரத்துக்கு தேவை வந்து புளிப்பு மட்டும் சேர்க்காம இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா அல்சர் புண்ணுக்கு வந்து புளிப்பு சேர்க்குறவங்க புளிப்பு, அது மோரா மோராக இருந்தால் கூட புளிப்பு தான், பாலாக இருந்தாலும் புளிப்பு தான்.
ம் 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 போகாது.
இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அல்சர் புண்ணு ஒரு காலும் போகாது போகாது.
இளநீ அந்த மாதிரி குடிக்கக்கூடாது.
இளநீ எல்லாம் தேவையே கிடையாது.
ம்
எல்லாமே புண்ணாக்கும், இளநீ புண்ணாக்கும். ஏன்னா புளிக்குது இல்லை எல்லாமே.
ம்
அது வயிற்றுக்குள்ளே போனோடனே புளிச்சிடும் ஒரு நிமிஷத்தில்.
ம் ம் ம்
வாயில் குடிக்கும்போது புளிக்காது, உள்ளே போனோடனே புளிச்சிடும், ரொம்ப புளிச்சிடும்.
ம் Okay okay.
புளிப்பு தான் புண்ணாக்கும். நீங்கள் சாப்பிட வேண்டியது இந்த மாதிரி இருக்கிறத கடைசி கடைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா புண்ணை ஆத்தும்.
ம் நேர்களே, அதாவது அல்சர் இருக்கவங்க புளிப்பான உணவுகள், மோர் அது மாதிரி எல்லாம் ரொம்ப புளிக்கிறது எடுக்கக்கூடாதுன்றாரு. இளநீ வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதுன்றாரு. இது மாதிரியான உணவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் ஆஹ் துவர்ப்பான உணவுகள் அதிகமா எடுத்துட்டு கொஞ்சம் பத்தியமா இருந்தீங்கன்னா எப்படிப்பட்ட புண்ணும் சரியாகுன்றாரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.